டேய் மவனே, எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துதுடா.
ஏமா?
டேய் என்னடா, துணி கடைனா ஏதோ பொட்டி கடை சைஸ்ல இருக்குன்னு பார்த்தா இவங்க வீட்டு சைஸுக்கு இருக்குது, மாளிகை மாதிரி இருக்கேடா. இந்த மாதிரி துணி கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்களே, இங்க எம்புட்டு பிள்ளை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்க போறாங்கன்னு தெரியலையேடா.
ஏமா பெரிய எடுத்து சம்மந்தம் வேணும், நூறு கோடி பவுனு வேணும், சொத்து சொகம் வேணும்னா எல்லாம் செஞ்சுதான் ஆகணும்.
ஏண்டா பெரிய எடுத்த சம்மந்தம்லாம் வேணும் தாண்டா, அதுக்குன்னு இவங்க வீட்டில் வாக்கப்பட போய் அவங்க புள்ள நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ள நம்ம நடுத்தரவுக்கு போயிடுவோம் போலயேடா.
அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஒரு நிலத்தையாவது வித்து என் கல்யாணத்தை நடத்தி வை. ஏன்னா இந்த பிள்ளைய என்னால விட முடியாது.
டேய் மவனே,
சின்ன மீனை போட்டு தான் பெரிய மீனை அப்படியே தொக்க அள்ள முடியுமா? வெறும் முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணேன்னு வச்சுக்கவே நீ நூறு கோடி அதுக்கே அதிபதி ஆயிடலாமா? அதிபதி ஆயிடலாம்.
அப்படின்ற சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கலான்னு பார்த்தா கடைசியில் என்னையவே போட்டு பெரிய மீனை பிடிக்க வேண்டியதா இருக்கும் போலயே.
ஆமான்றேன்.
ம் பாப்போம்.
சமந்தி, what happened?
Water பேண்டா? வாட்டர் பேண்டெல்லாம் இல்லைங்க, நீங்க தான் வாட்டர் பேண்ட் போட்டிருக்கீங்க. அவனுக்கு நல்லா தான் இருக்கு. இப்போ நான் என்னத்துல சொல்லிவிட்டேன்? கெக்க பக்க கெக்க பக்க கெக்க பக்க கெக்க பக்கன்னு இழுச்சுக்கிட்டு தெரியறாங்க.
ஏம்மா வாட் ஹேப்பன்னா என்ன ஆச்சு அப்படின்னு தான் கேட்டாங்க. நீ ஓட்ட பேண்டா ஓட்ட சட்டியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற.
ஐயோ எனக்கு ஏதோ புரியாம போயிருச்சு. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. எனக்கு இந்த இங்கிலீஷ் எல்லாம் ஓரளவு தெரியும்.
ஓகே சமந்தி, ஓகே ஓகே.
சமந்தி, என் மருமவளுக்கு நல்லா காஞ்சி பட்டா நல்லா தங்க சரிகை வச்சு அந்த மாதிரி பட்டு புடவை எடுக்கணும் சமந்தி. ஒரு லட்ச ரூபாயா இருந்தாலும் பரவாயில்ல, என் மருமவளுக்கு நான் எடுத்து கொடுக்கறது ஊரே பார்த்தா அசந்து போயிடணும்.
சீ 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 புடவையா? ஐயோ எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
என்ன மருமவளே இப்படி சொல்ற? புடவை தான் நமக்கு கலாச்சாரம்.
ஐயோ ஆண்டி, எனக்கு இந்த புடவையெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அதுவும் இல்லாமல் இந்த புடவையை கட்டிக்கிட்டு அது கச கசன்னு அது தூக்கிட்டு நடக்கிறது, சச்ச சச்ச ச அதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல.
அப்புறம் இப்படி துணி போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் உனக்கு பிடிக்குமா? ஐயோ என்ன இது, நூறு சவரன் ஆச்சு, எல்லாத்தையும் பொறுத்து தான் போகணும். என்னம்மா மருமவளே, அப்புறம் என்னதான் உனக்கு துணி வேணும்?
ட்ரெண்டிங்கே லெஹங்கா போடுறது தானே, அதனால நான் லெஹங்காவே எடுத்துக்கிறேன்.
ஆ லெக்காங்காவா? அது என்னமோ காவா. சரி மருமவளே வா, ஒரு லட்சமா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு நான் எடுத்து கொடுத்துறேன்.
சரி வாங்க போய் பார்க்கலாம்.
ஏண்டா அவளுக்கு எம்புட்டு திமிரு பத்தியா? மாமியார் காரி சேலையை கட்டடின்னு நான் சொன்னேன், எனக்கு சேலையெல்லாம் பிடிக்காது, லெக்கக்காந்தா கிளிப்பேன்றா. என்னடா திமிரு பிடிச்சவளா இருப்பா போல இருக்கு.
நூறு சவரமா? நூறு சவரம்.
அது ஒண்ணு நாள் தாண்டா வாய முடிக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா இவளை தூக்கி போட்டு அப்படியே பந்தாடிட்டு போயிருவேன். எலும்பு கூடு.
உங்க காதுல கீது விழுந்துச்சு, அவங்க பிள்ளைய நீ கழுவி ஊத்துறது தெரிஞ்சது. அன்னைக்கு என்ன சொன்னாரு?
என்னடா சொன்ன?
கண்ணெடுத்து ஒரே சூடு பொட்டுன்னு போட்டு தள்ளிடுவேன்.
அக்கா நீங்க உட்காருங்க, நான் போய் கேட்டு வரேன்.
இருக்கட்டும்மா, நிற்கிறோம், நீ போய் கேட்டு வா.
உட்காருங்க.
இருக்கட்டும்மா இருக்கட்டும்.
ஷோ Excuse me sir. ஆ சொல்லுங்கம்மா. உள்ள மேனேஜர் சார் இருக்காரா? ஆ இருக்காரு. போய் பார்க்கலாமா? ஆ ஃப்ரீயாக தான் இருக்காரு, போங்க. அக்கா உள்ள ஃப்ரீயாக தான் இருக்காராம்மா, வாங்க போவோம்.
ஜானகிமா, எப்படியாவது கிடைச்சிருந்தானே, இதை நம்பிதான் இருக்கோம்.
ஆ பயந்தாலாம் வேலைக்கு ஆகாது, வாங்க. என்ன ஆனாலும் ஒரு கை பார்த்துடலாம். Excuse me sir.
ஆ உள்ள வாங்கம்மா. ஆத்தாடி, இந்த பொண்ணா? இவங்க மாமியார் அப்பயே அந்த கிளி கிழிச்சுது, இன்னைக்கு வேற வந்துருச்சே. இப்ப என்ன பண்றது?
சார், குழுத்தலைவி ஜானகி.
ஆ ஸ்- உட்காருங்கம்மா, உட்காருங்க.
அக்கா உட்காருங்க. வித்யா உட்காரு.
சொல்லுங்கம்மா.
சார், நேற்றே நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, ஒரு லட்ச ரூபா நம்ம குழுவுக்கு இப்போ வருது, அது அஞ்சு பேர்த்துக்கு வந்து நீங்கள் இருபதாயிரம் இருபதாயிரமா பிரித்து கொடுக்க சொன்னீங்க. ஆனால் இப்போ மற்றவங்கெல்லாம் வந்துட்டு எனக்கு இப்போதைக்கு இருபதாயிரம் ரூபாலாம் தேவையில்லை, பெரிய லோன் வரும்போது நான் எடுத்துக்கிறேன்றாங்க. அதனால் ரெண்டு பேருக்கு மட்டும் இப்போ அர்ஜென்ட் தேவை, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா, அப்புறம் மஞ்சுளான்றவங்களுக்கு ஐம்பதாயிரரூபா. அதான் வாங்கிறதுக்கு எழுதி கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஆ, ஆ, அப்படியாம்மா? ஆ, ஆ, அப்படியா?
ம் மருமகக்காரி போய் எம்பிட்டு நேரம் ஆகுது. அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. ஒரு போனை போட்டு அந்த ஆஃபீஸர் கேட்போம். அந்த பையன் மட்டும் வேற வேலை ஏதாவது ஒன்று பார்த்து விட்டான்னு எனக்கு தெரிஞ்சுது, அவன் சோழியை மொத்தமாக முடிச்சு விட்ற வேண்டித்தான்.
ஒரு நிமிஷம், ஒரு ஃபோனு பேசிட்டு வந்துடுறேன். ஐயோ, மூக்கு வேத்த மாதிரி அந்த லேடி தான் போன் பண்ணுது. ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஹலோ, என்ன ஆச்சு?
ஆ, அம்மா.
என்ன என் மருமக பக்கத்தில் இருக்காளா என்ன?
ஆ ஆ ஆமாங்க. ஆ அப்படித்தாங்க.
ஓ, நான் இது பேசுகிறேன்னு என் மருமக கிட்ட இது கோத்து விட்றாத. ஒழுங்காக கொஞ்சம் நவுந்து இருந்து பேசு. அவளுக்கு பாம்பு காது, நான் என்ன பண்ணாலும் அப்படியே தெரிஞ்சு போயிடும்.
ஆ, ஆ, அங்க தள்ளி தான் இருக்காங்க. ஆ, நான் வந்து இப்போ ஆஃபீஸில் தான் இருக்கேங்க.
நீ எங்கே வேணா இருந்துட்டு போ, ஆனால் அவளுக்கு லோன் இல்லைன்னு சொல்லிவிட்டு நீ எங்கே வேணாலும் போ. அதை விட்டுப்புட்டு லோனு கீனு கொடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஆ, சரிங்க சரிங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் செய்யாம இருப்பேனா? அதெல்லாம் சீரும் சிறப்புமா செஞ்சிடலாங்க.
ஆ ஆ ஞாபகம் இருக்கட்டும்.
ஆ சரிங்கம்மா. சரி, நான் அப்ப வச்சுட்டுங்களா?
சரி சரி.
ஐயோ எப்பா, ஒரு வழியா வச்சிருச்சு சாமி.
சார்
ஆ சொல்லுங்கம்மா.
சார் அதான் சார் லோன் விஷயமா கேட்டு வந்தோம்.
ஆ ஆ, உங்க குழுவுக்கு ஏதோ ரெண்டு மூணு பேர் ஒழுங்கா கட்டாம இருக்குது. அதனால சார் வந்து சொல்லியிருக்காரு, லோன் வந்து ஒரு மூணு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் கொடுத்துக்கலான்ட்டாங்க.
என்ன சார் எல்லாமே கட்டிட்டு தான் சார் இருக்காங்க. ஏதோ மூணு பேர் அப்படி இருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் லேட்டானாலும் நாங்கள் காசு கரெக்டாக கட்டிட்டு தானே சார் வரோம்.
ஆ, இல்லம்மா, ஆ, ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்ணாலும் அது தப்புதாம்மா. ஆ, ஒரு தடவை பிளாக் மார்க் விழுந்துருச்சுன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. மூணு மாசம் ஆகும் உங்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபா லோன் வரத்துக்குன்னு சார் சொல்லிட்டாரு. ஆ, நீங்க வந்து இப்போ கிளம்புறது தாம்மா நல்லது. ஆ, வே- வேற ஏதாவது லோன் வந்துச்சுன்னா நான் உடனே உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா?
சார் என்ன சார், போன வாரம் ஒரு லட்ச ரூபா லோன் இருக்குது அப்படின்னீங்க, இந்த வாரம் எப்படி சார் கேன்சல் பண்ணுவாங்க?
ஏம்மா புரிஞ்சுக்கங்கம்மா, நான் என்ன யாரோ சொல்லி கொடுத்தா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? ஆ? எ- என்னமோ இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் புரிஞ்சு போச்சு. யாரோ சொல்லி கொடுத்து தான் இந்த ஆள் இந்த வேலையை பார்க்கறது. அக்கா கிளம்புங்க, லோனும் வேணாம் ஒன்றும் வேணாம். வித்யா கிளம்பு.
ஐயா நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கோங்கய்யா.
அக்கா கிளம்புங்கக்கா.
அப்பாடா போயிருச்சுடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆ, ஆமா சொல்லுங்கம்மா.
என்னாச்சு?
அம்மா நீங்க சொன்னபடியே உங்க மருமகளை அனுப்பி வச்சுட்டோம்மா, லோன் இல்லைன்னு சொல்லி. ஆ, சரிங்களாம்மா? ஆ, வச்சுட்டுங்களா?
ம் லோன் இல்லைன்னு சொல்லிட்டே தானே, அப்புறம் என்கிட்ட இப்படி சொல்லிட்டு அங்கே லோனை கொடுத்து இன்னும் எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, அப்பையும் போட்டு கொடுப்பேன்.
ஐயோ இல்லம்மா, நான் சொல்லிட்டேம்மா. சீ, ஒரு தடவை ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கிட்டேன். இந்த லஞ்சம் வாங்கினதுனால இப்ப எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி போயிருச்சு. ஒவ்வொரு தடவையும் ஏதோ கத்தி மேல நிக்கிற மாதிரி இருக்கு. போற வரவெல்லாம் என்ன பயமுறுத்துறானே.
என் பிள்ளைக்கு இத்தனை நாளாதான் எல்லா கஷ்டமும் வந்துச்சு. இப்பயாவது ஒரு நல்லது நடந்து அவ வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடக்கும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் இல்லைன்னு ஆகி போச்சு.
என்னம்மா சார் பார்த்துட்டீங்களா? ஆ பார்த்தாச்சு. என்ன விஷயமா வந்தீங்க? அதான் கோசுக்குறிச்சிக்கு வந்துட்டு ஒரு லட்ச ரூபா லோன் வந்துச்சு நாங்கள், இப்போ அது கேன்சல் பண்ணிட்டாங்க நாங்கள். அதான் ஏ லோன் வந்திருக்கே. லோன் வந்திருக்கா? அப்போ அவர் இல்லைன்னு சொல்லி எங்களை அனுப்புனாரு, என்னன்னு தெரியலீங்களே. ஆனால் லோன் வந்திருக்கு உங்களுக்கு, அப்புறம் இன்னும் அஞ்சு ஊருக்கு அந்த மாதிரி லோன் வந்திருக்கு. ஓ சரி, வெயிட் பண்ணுங்க, நான் வேணா உள்ளே போய் சார்கிட்ட கேட்டு வரேன். இல்லை thank you. அக்கா இங்கே லோன் கிடைக்கலன்னா நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, வாங்க எங்கள் அப்பா வீட்டுக்கு போகலாம்.
இல்லம்மா வேண்டாம்மா, எங்களால எதுக்கு உனக்கு சிரமம்?
எனக்கெல்லாம் எந்த சிரமமும் கிடையாது, வாங்க.
என்ன வீடு பூட்டி தான் கிடக்கு, இன்னும் வரல போல இருக்கே. சரி நம்மளே சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். லோன் வாங்குறேன்னு போனாங்க, இம்புட்டு நேரமா ஆகும். போனா போன வண்ணமே இருந்துக்கிறது. ஆமா ஆமா, ஆபீஸ்க்கெல்லாம் போனா முன்ன பின்ன ஆகும். வரட்டும் வரட்டும்.
சரோசா.
வாமா வா சாப்பிடலாம்.
ஆ இருக்கட்டும்னே, வரும்போது சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். எங்க சரோசா வித்யாலாம் ஆளைய காணோம்?
லோன் வாங்குறதுக்கு லோன் ஆபீஸ் வரைக்கும் போயிருக்காங்கம்மா.
லோன் வாங்க போயிருக்காங்களா? சொல்லவே இல்ல.
அந்த ஜானகி பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு தான் கூட்டிட்டு போயிருக்கு.
என்ன சங்கதி?
அதாம்மா, நம்ம புள்ள மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறா, பால்லாம் கறந்து விற்கணும்னு. அதான் சரி ஒரு ரெண்டு மாட்டை வாங்கி கொடுப்போன்னு தான் லோன் வாங்க போயிருக்கா.
ஓ சரி சரிண்ணே, பரவாயில்ல பரவாயில்ல. ஏதாவது ஒன்று வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு நம்ம கையிலையும் பத்து காசு இருந்துச்சுன்னா அதுவும் நல்லது தானே. அதுவும் யார்கிட்டயும் போய் கையேந்தாம நம்ம கையிலே பத்து காசு சம்பாதிக்க முடியும்னா அதுவும் நல்லது தானே. செய்யட்டும் செய்யட்டும், எல்லாரும் இந்த மாதிரி முயற்சி பண்ணாதான் எதா இருந்தாலும் நல்லது நடக்கும்.
உட்காருமா, இந்த காப்பி விற்கிறேன்.
ஆனால் அதெல்லாம் ஒன்றும் வேணானே, நீங்களே வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க போல இருக்கு. இதில் வேற அதை செய்யுங்க இதை செய்யுங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சரோஜாவை தான் பார்க்கலான்னு வந்தேன். சரி வாரனே.
என்ன என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைண்ணே.
அட என்னன்னு சொல்லுமா. இங்க பாருமா தங்கச்சி, அவன் கல்யாணம் பண்ணட்டும் இல்ல கருமாதி கூட பண்ணட்டும், அவன் எக்கேடா கெட்டு போகட்டும், அது எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்க புள்ளையே இப்பதான் பழசெல்லாம் மறந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கா. இந்த நேரத்துல போயிட்டு இவன் அதை பண்றான் இதை பண்றான்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னா மறுபடியும் அவ பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறின கதையாகி போயிடும். இனி இந்த பேச்சே இந்த வீட்டுல பேசக்கூடாதுன்னு இருக்கும். எங்க பிள்ளைக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அதை இதை நீ பேசிக்கிட்டு இங்க வராதம்மா.
அண்ணே
இங்க பாருமா, நீ எப்ப வேணாலும் வரலாம் போகலாம், ஆனா அந்த பேச்சு இந்த வீட்டுல வேண்டாம். அவனை தலைமுழுகி எங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. எங்க புள்ளைய குத்துயிரும் கொலை உயிருமா அவ இருக்காளா செத்துட்டாளான்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் திக்கு திக்குன்னு எங்களை போராட விட்டுவிட்டான். ஆனா இன்ன வரைக்கும் இவ செத்தாளா உயிரோட தான் இருக்காளான்னு ஒரு எட்டு கூட வந்து பார்க்கல. அப்படியாப்பட்டவன் வாழ்க்கையில என்னைக்கும் உருப்பட மாட்டான். இப்ப மட்டும் கல்யாணம் பண்ணி அவன் என்ன நிம்மதியா இருப்பான்னு நினைக்கிறியா? அவன் பாரு எப்படி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி நடுத்தருவுல பிச்சை எடுக்க போறான்னு பாரு. இந்த பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. புள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துட்டேன்னு ஊருக்காரங்க சொன்னாங்க. ஆனா என் புள்ள தொழில் பண்ணி ஒரு நாள்ல ஒரு நாள் சொந்த காலில் நிப்பான். ஆனா அந்த பையன் நடு தெருவுல அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்களுக்கு என் புள்ள கையால பால் ஊத்துவேன், அது நடக்கும். ஆனா அது வரைக்கும் காலை வர வரைக்கும் பொறுத்து நிக்க போறோம் நாங்க. என் புள்ள அங்க குத்துயிரும் கொலையுருமா கிடக்கும் போது கூட யாருக்கும் எந்த பாதகமும் வரக்கூடாதுன்னு என் சாவுக்கு நான் காரணம்னு அவளே எழுதி வச்சுக்கிட்டா. ஆனா அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவனை போலீஸ்ல மாட்டி விடல. இல்லைன்னு வச்சுக்க அவனை கிழிக்கிற கிளியே வேற. நாலு கூட வச்சுக்கிட்டு அவன் ஆடுற ஆட்டம் அந்த கடவுளுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், மனுஷ பயலுக்கு தெரியுமில்ல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அடிபட்டு தான் சாவுவான் அவன். ஆம்பளை பையனை பெத்துட்டேன்றதானே அவ அவ்வளோ ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. ஆம்பளை பையனை பெத்தாலும் அதை ஒழுங்கா வளர்க்குற விதம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு எங்களுக்குன்னா நாளைக்கு அவங்களுக்கு, அது நடக்கும் கண்டிப்பா. நான் சாகிறதுக்குள்ள அவ நடுத்தருவுல நின்னு கண்ணீர் வடிக்கிறத நான் பார்க்காம இந்த உயிரை விட மாட்டேன். நடக்கும், அது கண்டிப்பா நடக்கும். நான் பிள்ளைங்களை பெத்து வச்சிருந்தாலும் சொல்றேமா, அவன் பையனை பெத்து வச்சிருக்கா. வர்ற மருமகளுக்கு ரெண்டு பேரும் இவ்வளவு ஆயிரம் ஆயில நடுத்தருவுல நின்னு பாரு, சீல பையனை குத்திக்கிட்டு திரியல. என் பேரு சங்கர் கிடையாது.
வாங்க மேடம், வாங்க சார். என்ன பாக்குறீங்க?
பொண்ணுக்கு லெஹங்கா எடுக்க வந்திருக்கோம்.
அப்படிங்களா? இப்போ நார்மல் டைப் எடுக்கிறீங்களா இல்லை கிராண்டா எடுக்கணுங்களா?
மடி நல்லா பாக்குறவங்கள அசந்து போகணும். தங்கச்சல மாதிரி இருக்கணும் என் மருமவ. அப்படி எடுத்து போடு.
ஓ, அப்போ கிராண்டாவே எடுத்துக்கலாங்களா?
மடி வேலை ஒரு லட்சமா இருந்தாலும் பரவாயில்லமா, ஒரு லட்சமா இருந்தா கூட பரவாயில்ல, நான் எடுத்ததான் என் மருமவளுக்கு.
என்ன சார், ஒன் லேக்ல பார்த்துடலாமா?
என் பொண்ணு நார்மல் செருப்பே ஒரு லட்சத்துக்கு வாங்குவா, அவளுக்கு போய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கல்யாண ட்ரெஸ்ஸா? ஐயோ ஐயோ, அவங்களுக்கு தான் புரியாம பேசுறாங்க போல இருக்கு. நீங்க ஒரு டென் லேக்ஸ்ல எடுத்துட்டு வாங்க.
பத்து லட்சமா? பத்து லட்சமா?
இம்மா இம்மா என்னம்மா கீழே விழுந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்க?
ஏய் மூணு லட்சம் தாண்டா கொண்டு வந்திருக்கேன், இவன் என்னடா பத்து லட்சம்ன்றான்.
ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் இருமா.
டேய் என் தலையை அடகு வச்சா கூட பத்து லட்சம் போகாதுடா. ஒரு நாள் கூத்துக்கு மேடை உடச்ச கதையா ஒரு நாள் கூத்துக்கு பத்து லட்சம் ரூபான்றானே, இதுல செருப்பே ஒரு லட்சத்துக்கு எடுப்பாலாமே, என்னடா இது?
அம்மா கம்முனு இருமா.
ஐயோ நான் அப்பயே சொன்னேன் பொட்டி கடை சைஸ்ல இருக்க கடைக்கு போனான்னு, இம்புட்டு பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்து தலையில பத்து லட்ச ரூபா மிளகா அரைக்கிறாங்களே.
இங்கே இருக்கிறது எல்லாமே நார்மல் டைப் தான், உள்ளதான் வந்துட்டு டிசைனிங்லாம் இருக்கு. வாங்க மேம், உங்களுக்கு காட்டுறேன். ஆ ஓகே. எம்மாடி, எம்பிட்டு லட்சமா இருந்தாலும் பரவாயில்ல, உனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வா.
இம்புட்டு லட்சமா? கடைசியில என்னை தெருக்கோடியில நிறுத்தாம விட மாட்டாங்க போலயே. ஏங்க சம்மந்தி, எதுக்குங்க ஒரு நாள் கல்யாணத்துக்கு போய் இம்புட்டு செலவு?
சம்மந்தி, கல்யாணத்தை தான் ஆடம்பரமா பண்ண வேணாம், நாலு பேர் கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டீங்க. சிம்பிளா பண்றதா இருந்தாலும் என் பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே சிறப்பா பண்ணணும்ல.
ஆமாங்க, சிறப்பாக பண்ணிடுவோங்க.
ராணி, உனக்கு எதுவும் வேணும்னா எடுத்துக்கோ.
நானும் லெஹங்கா போட்டுக்கவா? என் உடம்புக்கு நான் லெஹங்காலாம் போட்டா அவ்வளோதான்.
அப்போ என்ன சாரி எடுத்துக்கிறியா?
ம் சரி, ஓகே.
சரி, அந்த சைட் பார்த்தேன் ஃபைவ் லேக்ஸ்ல சாரீஸ்ல இருந்துச்சு, அதுல பாக்குறியா இல்ல இங்கேயே பாக்குறியா?
ம் சரி, முதல்ல பொண்ணுக்கு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் எனக்கு பார்த்துக்கலாம்.
ம் சரி ஓகே.
ஆத்தாடி ஆத்தா, பெத்தவ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சேலை எடுக்கணுன்றாளே. அம்மாடி அம்மா, பிடிச்சாலும் பிடிச்சேன் புளியங்கொம்பா பிடிச்சேன்னு பார்த்தா என்ன ஆட்டங்க ஆன வச்சிருவாளுங்க போலயே.
மேம் வாங்க.
என்னடா துணி போட்டுட்டு வருவானா, இது என்னடா கன்றாவியாட்டம் இருக்கு, இது போய் பத்து லட்சமா?
மம்மி, இது எப்படி இருக்கு? ம் நல்லா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் கிராண்டாக எதிர்பார்க்குறோம். அம்மா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக காட்டுங்க. மேம், நீங்கள் சொன்ன டென் லேக்ஸுக்கு இதுதான் இருக்கு. இன்னும் போனால் இதோட கிராண்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் லேக்ஸ் அதிகமாகும், பரவாயில்லைங்களா?
எவ்வளோ நாளும் பரவாயில்லம்மா, எடுங்க.
டேய் என்னடா இது, பொட்டி கடையில கூட நல்ல நல்ல துணியெல்லாம் போட்டிருப்பாண்டா ஆயிரம் ஐநூறுக்கு. இவ என்னடா போட்டுட்டு வர துணி ஒன்றும் நல்லா இல்லை, இதுக்கு போய் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்ன்றாங்க. பேசாட்டுக்கு நானும் இந்த பொட்டி கடையிலேருந்து துணி எடுத்துட்டு வந்து இப்படி பெருசாக கட்டடத்தை கட்டி வியாபாரத்தை பண்ணிடலாம் போல இருக்கே.
டேடி, இது?
ம்.
ம்ஹும். இன்னும் கொஞ்சம் பிரைட்டா.
ஏம்மா இது எவ்வளோம்மா? பன்னெண்டு லட்சங்க.
ஆத்தி பன்னெண்டு லட்சமா? இது என்ன துணி மாதிரியா இருக்கு? ஐயோ,
எனக்கு இங்க ஒன்றும் கிளாத் அந்த அளவுக்கு பிடிக்கல. பேசாட்டுக்கு நம்ம வெளியில இன்னும் பெரிய கடைக்கு போயிருக்கலாம்.
இன்னும் பெரிய கடையா?
மம்மி.
ஐயோ, ஒரு துணியும் நல்லா இல்ல. சை.
ஆ இது கூட நல்லா இருக்கு.
ஆமாண்டா, இது கூட நல்லா இருக்கு.
சரி இன்னொன்னு சேர்த்து எடுத்துக்கோ. ஆ ஓகே.
ஆத்தி ஒண்ணுக்கே டங்கு வரந்துரும், இன்னும் ரெண்டா?
வாவ் சூப்பரா இருக்க.
சரிம்மா, இதையே எடுத்துக்கோ.
ம்ம். ஒரு துணியும் நல்லா இல்ல. சேலையை வாங்கி கட்டணுமா எம்பிட்டு அழகா இருக்கும். அதை விட்டுட்டு இது என்ன துணி எடுக்கிறாங்க போ.
ஆண்டி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே?
உனக்கு என் மருமக தங்க சேலை, அவளுக்கு எது போட்டாலும் அழகா இருக்குமா? ரொம்ப அழகா இருக்கு.
சரவணா.
ஆ சூப்பரா இருக்கு.
இது என்னடா புது பழக்கம்? கட்டுன புருஷன் கட்டப்புற புருஷனையே பேர் சொல்லி கூப்பிடுற பழக்கம். நம்ம வீட்ல எல்லாம் இன்ன வரைக்கும் உங்க அப்பா என்ன பேர் சொல்லி கூப்பிட்டுருப்பானா? இவன் என்ன பெரிய இவ மாதிரி உன்னை பேர் சொல்லி கூப்பிடுறா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது நம்ம அவனே.
ஆ கம்முன்னு இருங்கம்மா.
டேய், அவங்க அப்பா அம்மா கடையில நாலு பேர் முன்னாடி உன்னை சரவணன் பேர் சொல்லி கூப்பிடுறா.
வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க, இல்லையா வெளியே போய் நில்லுங்க.
அக்கா என்ன அங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருங்க. ஆ தண்ணி கொடுமா உங்களுக்கு.
என்னங்கம்மா தண்ணி? ம் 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 ஏன் அந்த தண்ணி?
இல்லைம்மா வேண்டாம்.
ஏங்கம்மா
இருங்க, இந்த காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன்.
அக்கா இருங்க, இந்த வந்துடுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
ஆ பயமாக இருக்குமா, எதுவும் சொல்லுவாங்களா?
எதுவும் சொல்ல மாட்டாங்க, விடு பார்த்துக்கலாம்.
அம்மா அப்பா கிட்ட சொன்னேன்ல, அது இவங்க தாம்மா.
அப்பா வெளியே போகும்போதே காசு கொடுத்துட்டு தான் போனாரு.
பாவம்மா, கஷ்டப்படுற குடும்பம், அன்னைக்கும் உதவ முடியல. என் மாமியார் கொடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. லோன் ஆஃபீஸ்க்கு போனால் அங்கேயும் கிடைக்கல. அதான்.
இங்க பாரு ஜானகி, நீ பண்றதெல்லாம் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை. என்னதான் இருந்தாலும் சம்மந்தி அம்மாவுக்கு தெரியாம நீ இந்த வேலையை பார்க்கணுன்ற பின்னாடி அது தெரிஞ்சு அப்புறம் அவங்க உன்கிட்ட சண்டைக்கு வந்து உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா என்ன பண்றது?
ஏம்மா அவங்களாம்மா என் கூட வாழ போகிறாங்க? என்னை கட்டி வச்சது என் புருஷனுக்கு தானே, அவரே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்கள் எதுக்குமா அதை இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அதுக்கு இல்லடி, லாஸ்ட்ல உன் தலையோட எந்த பிரச்சனையும் வந்து விடிஞ்சிடக்கூடாது, அதுக்கு தான் சொல்றேன்.
நான் யார்கிட்டையும் நீங்கள் கொடுக்குற காசு சொல்ல மாட்டேன், அவங்களும் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. நீயும் அப்பாவும் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்தால் போதும், யார்கிட்டையும் சொல்லாமல். முக்கியமாக என் புருஷன்கிட்டயோ இல்லை என் மாமியார்கிட்டயோ தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க.
ம், சரி.
சரி, அவங்களாம் இருந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. ஏதாவது சாப்பாடே ஆக்கிரு.
நீ வரேன்னு சொன்னோடனே உங்க அப்பா காலையிலே மட்டன்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. சாப்பாடுலாம் எல்லாம் ரெடியா இருக்கு. அப்ப காப்பி வைக்கிறது போல சாப்பாடே போட்டுருவோமா?
ஆ சரி, அப்போ அப்படியே பண்ணிடு.
காசு உங்க அப்பா சாமி படத்துல வச்சுட்டு போனாரு, எடுத்து கொடுப்போம்.
ஆ சரிம்மா. அக்கா இந்தாங்க அக்கா.
ஐயோ எம்மாடி, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
இங்க பாருங்க, தப்பாலாம் யாரும் எடுத்துக்கல. எங்க கிட்ட ஒன்றும் காசு இல்லாமலாம் இல்ல. கஷ்டம்னு சொல்லி வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த நேரத்துல கூட உதவாம இருந்தா எப்படி? வாங்கிக்கோங்க.
பின்னாடி உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், வாங்கிக்கோங்க.
அக்கா, தயவு செஞ்சு என் மாமியார்கிட்டயோ இல்லை என் புருஷன்கிட்டயோ இதை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க, சரிங்களா?
ஆ சரிம்மா.
அடி, நீ செய்யற தொழில் அமோகமா வரும், எந்த கவலையும் படாத, சரியா? முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். பெண்களால சாதிக்க முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அடுப்படியில புகஞ்சிக்கிட்டு இருந்த அடுப்பை ஊதுன காலம் போய் இப்படி ராக்கெட்ல பறக்கிற அளவுக்கு பிள்ளைங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. நீயும் அந்த மாதிரி சாதிச்சு வருவ, சரியா? நல்லபடியா போயிட்டு வாங்க.
தேங்க்ஸ்மா.
அதே மாதிரி அக்காவை உங்களை நம்பி தான் அங்கே அனுப்புறேன். அவளையும் அப்படியே பாத்துக்கங்க.
எங்க ஊர் மருமவம்மா, அதெல்லாம் நாங்க நல்லா பார்த்துப்போம்மா.
சரி, என் பையன் ராசா மாதிரி இருக்கானே. சம்மந்தி, இதுல பையன் அழகா இருக்கான்ல?
ம் அவர் எப்பயுமே அழகு தானே. பட் இந்த ட்ரெஸ் ரொம்ப சூட் ஆகாத மாதிரி இருக்கு.
இதுக்கு என்ன குறைச்சல்? இம்புட்டு அழகா இருக்க, இதை போய் நல்லா இல்லைன்றீங்க.
மா, லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத. முதல்ல போய் ஒதுங்கி நில்லு. இங்க நாங்க தான் பாத்துட்டு இருக்கோம்ல, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்து நின்னுட்டு இருப்ப.
என்னடா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி பேசுற?
அப்புறம் உனக்கு எல்லாம் தெரியுமா? முதல்ல போ ஓரமா.
மாப்பிள்ள, அந்த கிரீன் கலர் இருக்கு பாருங்களேன், அதை போட்டு வாங்க.
ஆ சரிங்க அத்தை.
இவனை எல்லாம் தோல்லையும் மார்லையும் போட்டு சீராட்டி வளர்த்ததுக்கு இன்னைக்கு அவங்க முன்னாடி என்னை லூசுன்றான், வாயை மூடிட்டு போன்றான். இவனுக்கு இப்பயே இப்படின்னா இன்னும் கல்யாணம்லாம் பண்ணி வச்சுட்டா நம்மளை மதிக்க கூட மாட்டான் போல இவன்.
ஏய் வாவ், பியூட்டிஃபுல் டா. மாப்பிள்ள மாப்பிள்ள இது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு மாப்பிள்ள.
ரியலி? ஆமா மாப்ள.
மாமா, ஆனா இது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும் போலயே.
மாப்ள, காசை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. எவ்வளவு நாளும் உங்களுக்கு செய்யறதுக்கு நாங்க இருக்கோம். நீங்க என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா?
இன்னைக்கு வந்த குடும்பம் இவனை தாங்குறாங்களாம், அதனால நம்மளை தூக்கி வீசிட்டான். ம் இப்போ ஏன் இவன் இப்படி? இன்னும் கல்யாணம்லாம் ஆச்சுன்னா நம்மளை வீட்டு பக்கம் கூட அண்ட விட மாட்டான் போலயே. நம்ம சின்னவன் சொல்ற மாதிரியே ஆகி போயிரும் போலயே.